May I have your attention, please? All ship staff are cordially invited to crew mess room for a small barbecue get together. I repeat, all ship staff are cordially invited to crew mess room at 1915 hours for a small barbecue get together. Thank you.
பார்ட்டிக்கு ரெடி ஆயாச்சு. பட் ஆனால் பார்ட்டி இன்றைக்கி எப்படி போகும்னு தெரில. ரோலிங் பார்த்தீங்களா, எவ்வளோ ரோலிங் ஆகுதுன்னு. நிற்கவே முடியல, கால் பயங்கரமாக வலிக்குது. பாருங்க, யாரா அது?
Women's Day.
अच्छा, क्या Mr bala searider, no dot no space.
YouTube
ये स्पेशल है क्या?
ਲੁੱਟਿਆ ਗਿਆ ਨੀ ਤੈਨੂੰ ਪਿਆਰ ਕਰਕੇ, ਦੋਵੇਂ ਮਣੀ ਦਾ ਰੰਗ ਚੜਾ ਗਿਆ। ਜੇ ਆਪਾਂ ਮਿਲ ਜਾਈਏ, ਭੁੱਲ ਜਾਈਏ ਇੱਕ ਦੂਜੇ ਦਾ।
பார்ட்டி டைம்ல கூட இந்த பையனை கூப்பிட்டு ஹேண்டிங் ஆகுது. என்ன பண்ணணும், ஏதோ ஃபில்டர் க்ளீன் பண்ணணும். Party time. This is called கிளம்புற ஜான். தலைவரே, இது நல்லதே கிடையாது.
இந்த மாதிரி ஜிபி கிடைக்கிறதுக்கு நீங்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
சொல்லணும் நீங்க.
பார்ட்டியில் அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். என்னடா சார் சாப்பை காணும்னு பார்த்தா தனியாக கூப்பிட்டு வந்து அந்த பையனை சும்மா வயிற்றுல வளர்த்து வளர்க்குன்னு குத்தி. இப்போ அவனுக்கு ஏதாவது சொன்னா புரியுமா? ஹெச்பிஎஸ்ன்றாரு, ஃபில்டருன்றாரு. அவனுக்கு ஏதாவது புரிஞ்சுதா கேட்டீங்களா? ஆகா, பார்ட்டி அட்டகாசமாக போயிட்டுருக்கு. ரோலிங் அதோட கொடூரமாக போயிட்டுருக்கு. ரோலிங்கே பார்ட்டி, ரோலிங் பார்ட்டி. ஓ பிடிச்சிக்கிட்டே இந்த ஆட்டம்னா அப்போ எவ்வளோ ரோலிங் பார்த்துக்கோங்க. இதுவே ஆடுது. பின்னாடி போகிறோம், இப்போ இப்படி வரோம்.
இன்றைக்கி நைட்டு தூங்கினா மாதிரி தான். இவ்வளோ நேரம் ரூமில் இருக்க பொருள்லாம் எடுத்து வச்சே ஓஞ்சி போயாச்சு. பார்ட்டிலையும் ரோலிங் டான்ஸு, படுக்க வந்தாலும் ரோலிங் டான்ஸு. ரொம்ப நேரமாக என்னை இப்படி இப்படி போட்டு உருட்டிக்கிட்டே இருக்குது. நாளைக்கு சண்டே, இதே ரோலிங் ஆச்சுன்னா அவ்வளோதான். நாளைக்கு தான் ஃபுல்லாக தூங்கணும்.